வழக்கம் போல நம்ம பாடி பில்டர் நைட்டு 11 மணிக்கு நடுரோட்டில் நின்று பசிக்குது வா சாப்பிட போலான்னு கையை பிடிச்சி இழுத்தாரு. எங்கனே போகலாம் அப்படின்னா எங்கேயாவது போங்க அப்படின்னாரு. இன்ஸ்டாகிராமில் கஷ்டப்பட்டு தேடி ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். பாடி பில்டர் சரியான பசியில் இருக்காரு. டக்கு டக்குன்னு போயிடலாம் உடியாங்க மக்களே. அரைகுறையா வீடியோ பார்த்துட்டு போனா இப்படிதான் நடக்கும் போல இருக்கு. எங்க தான் போறோன்னே தெரியல. நாங்களும் நின்று பல இடத்துல கேட்டு அப்படி இப்படின்னு சுத்தி போய்கிட்டு இருக்கோம். இப்படியே போனா சாப்பிட முடியாது, மனுஷனை நம்ப கூடாது. கூகுள் மேப்பை போனான்ட்டு மேப்பை போட்டு பார்த்தா கடை எதிர்த்த மாதிரி தாங்க காட்டுது. அட பாவியலா, கடை எங்க வச்சுட்டு எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம். இந்த கடை எங்க இருக்குன்னு தெரியுதா மக்களே? புஷ்பா தேட்டர் மெயின் ரோட்லயே இருக்குது. இப்ப டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா 11 மணி ஆகுது. 11 மணிக்கு இந்த கடையில எம்புட்டு கூட்டம் இருக்கு பாருங்க. கடை ரொம்ப குட்டியா தான் இருக்கு. ஆனா பொருள் எல்லாம் ரொம்பவே நீட்டாவும் ஹைஜீனிக்காவும் வச்சிருக்காங்க. இந்த கடையில நிறைய வெரைட்டியான சாப்பாடெல்லாம் இருக்கு. அதுலயும் குறிப்பா மீன் கிடைக்குது. நைட்டு ஒரு 11, 12 மணிக்கு போனீங்கன்னா மீன் சாப்பிடலாம் போல இருக்கு. அதுலயும் கல் மீன், பொரிச்ச மீன் வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காங்க. இந்த கடையில மீன் மட்டும் கிடையாது மக்களே, தோசையிலேயே வெரைட்டி வெரைட்டியா பல தோசை போட்டுருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க கேப்ல பாத்தீங்கன்னா ஒரு 5-6 வெரைட்டி தோசை போட்டாங்க. அதுல ஒன்னு பாத்தீங்கன்னா பூண்டு தோசை, அது எனக்கு நல்லா தெரியும். அது போக வெங்காய தோசை, அது போக பார்த்தீங்கன்னா கறி தோசை மாதிரி ஒரு ஐட்டம், முட்டை தோசை, அது இதுன்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சிருக்காங்க. நீங்கள் லேட் நைட்டு தோசையை விரும்பி சாப்பிட்றவரா இருந்தால் கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்க. இது Tirupur இல் தான் இருக்குது, புஷ்பா தேட்டர் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்கு. இங்கே இருக்க தோசையோட ரேட்டு மட்டும் எனக்கு தெரியல மக்களே. ஏன்னா நாங்கள் போன நேரத்தில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்களே பார்சலை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே இங்கே சுற்றிட்டு இருந்தா வீட்டில் செருப்படி தான் விழுகும். அடுத்து எந்த கடைக்கு போகலாம் கமெண்ட்ல சொல்லுங்க.